Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா சமையல் வீடியோ தான் போட போகிறோம். நம்ம வந்து இப்போ ஒரு தோசை வந்து செய்கிறதுக்காக தோசைக்கு ஊற வைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்ல போகிறேன். தோசைக்கு வந்து நான் வெள்ளைச்சோள மாவு எடுத்திருக்கேன். வெள்ளைச்சோளம் வந்து வெள்ளைச்சோளம், கம்பு, பச்சரிசி, அரிசி, குண்டரிசி, உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், வெள்ளைச்சோளங்கிறது இதுதான். இப்போ இந்த வெள்ளைச்சோளத்தை நம்ம நல்லா இதை ஊற வச்சுக்கிறணும். ஊற வச்சு எல்லாத்தையும் கலந்து தான் ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சு நம்ம அரைக்கணும். இது வந்து ஒரு 5லேருந்து 5 மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை உருட்டு உளுந்து, இது வந்து உருட்டு உளுந்து, இது வந்து வெள்ளைச்சோளம், இது வந்து கம்பு. கம்பு நல்லாவே இருக்குது, எல்லாம் ஹெல்த்தியானது தான் கூட. அப்புறம் பச்சரிசி, பச்சரிசிக்கு அப்புறம் இது வந்து நம்ம ரேஷன் அரிசி தான், குண்டரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இவங்களை ஊற வச்சுக்கிறோம். இது ஒரு 5 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சிலையோ இல்லை குடக்கல்லையோ போட்டு நம்ம அரைச்சிக்கலாம், இல்லைன்னா கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். ஆனால் நான் வந்து கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து மிக்சி இவ்வளவும் இழுக்காது. அதுக்காக கொஞ்சோண்டு வெந்தயம் வச்சுருக்கேன் குளிர்ச்சிக்காக. இப்போ இவங்களை நம்ம ஊற வச்சுக்கிருவோம். வெந்தயத்தை நம்மளுக்கு வெள்ளைச்சோளத்துலலாம் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது, உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. அதனால் இப்போ நம்ம ஊற வச்சுக்கிருவோம். ஊற வச்சு இதில் தோசை சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, டேஸ்ட் இருக்குன்ட்டு சாப்பிடுவாங்க. உளுந்து, பச்சரிசி, கம்பு. இப்போ இதுவே நம்மளுக்கு வந்து இட்லிக்கு இட்லி மாவு, தோசை மாவுக்கு தேவையான அளவு நம்மளுக்கு ஊற வச்சுட்டோம். இப்போ இது தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கிடுவோம். நல்லா கழுவிட்டு 2-3 கழுவு கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கணும். நல்லா அரிசியை வந்து இப்போ நம்ம இந்த 5 வகை அரிசியும் போட்டுருக்க பாருங்கள். கம்பு, சோளம், பச்சரிசி, புழுங்கரிசி, உளுந்து, இது எல்லாத்தையும் இப்போ நம்ம நல்லா ஊற வச்சுக்கிடுவோம். நல்லா 2-3 கழுவு கழுவிட்டு ஊற வச்சோம்னா தான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த வாடையெல்லாம் ரேஷன் அரிசி தானே, அதனால் வாடையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம ஊற வச்சுக்கிறோங்கிறது. நல்லா கழுவி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற விட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா 3 கழுவு கழுவியாச்சு. தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கிடுவோம். ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும். இப்போ நல்லா ஊறிட்டாங்க. நம்ம வந்து கிரைண்டரை கழுவிட்டு அரைச்சிக்கிடுவோம். இப்போ நான் கிரைண்டரை கழுவிட்டு போட்டுக்கிட்டேன் பாருங்கள். இவங்க நல்லா அரைப்படட்டும். இந்த தோசை இட்லி வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்களேருந்து எல்லாரும் சாப்பிடக்கூடிய ஒரு சோள மாவு தோசை இட்லி தான். இது வந்து அவ்வளோ ஒரு உடம்பு நல்லது. மாவை அரைச்சி அள்ளிக்கிட்டோம், சோள மாவு அரைச்சி அள்ளிக்கிட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பை போட்டு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரமாவது இது வெளியிலே இருக்கட்டும். கொஞ்சம் லைட்டாக புளிப்பு வாடை வந்தோடனே நம்ம இட்லி வேணாலும் ஊற்றிக்கலாம், தோசை வேணாலும் ஊற்றிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் புளிக்கட்டும்.
இப்போ மாவு நல்லா புளிச்சு வந்திருக்காங்க. நம்ம கொஞ்சோண்டு தோசைக்கு மாவு எடுத்துக்கிடுவோம். தோசை வந்து இதில் ஊற்றி இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். ஏன்னா இட்லிக்கு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ இவங்க வந்து நான் தோசைக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ மாவு வந்து தோசைக்கு இந்த பக்குவத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ தோசை ஊற்றலாம் வாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. நம்ம தோசை கல் வச்சுருவோம். கல் காயட்டும். இப்போ தோசை கல் காஞ்சிருச்சான்னு பார்க்கணுன்னா நம்ம கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி அப்படி ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா சொய்யின்னு சவுண்டு கேட்குது பாருங்க. இப்போ கல் காஞ்சிட்டாங்க, நம்ம தோசையை ஊற்றிக்கிடுவோம். கரண்டியை அழுத்தம் கொடுக்காம இப்படி தடவணும். சோள மாவு தோசை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம்? நம்ம வந்து சோளம் போட்டிருக்கோம், வெள்ளைச்சோளம் போட்டிருக்கோம், கம்பு போட்டிருக்கோம், புழுங்கரிசி போட்டிருக்கோம், பச்சரிசி போட்டிருக்கோம், உளுந்து போட்டிருக்கோம், வெந்தயம் சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், தோசை சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்குறோம் ரவுண்டில். சோள மாவு தோசை வந்து ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. வேகட்டும். இப்போ வெந்துட்டாங்க, நம்ம திருப்பி போட்டுக்கிறோம். இப்போ நம்ம தோசையை எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நல்லா செவந்து எப்படி வந்திருக்காங்க பாருங்கள். இந்த தோசை சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இன்னொரு தோசை ஊற்றிக்கிடுவோம். இப்போ வெந்துருச்சு. ரெண்டாவது தோசையும் திருப்பி போட்டுக்கிறோம். இப்போ இந்த தோசைக்கு நம்ம வந்து பொட்டுக்கடலையும் தேங்காயும் வச்சு சட்னி அரைச்சிக்கிட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.